Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய கால வேளையிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நாங்கள் செபிக்க வந்திருக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த நாள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் நாங்கள் விசுவாசிக்கிறோம். உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம், நூற்றி இருபத்தி எட்டு நான்கு. சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு நான்கு என்ன சொல்லுது பாருங்க. இதோ கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இந்த அதிகாரத்தில் ஆறு வசனங்கள் ஒரு ஆசீர்வாதத்தின் வசனங்களாய் காணப்படுகிறது. யார் ஆசீர்வதிக்கப்படுவார், எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்? கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு எவ்விதமாக? மூணாம் வசனத்துல அங்க சொல்லியிருக்கு, மனைவி ஆசீர்வாதமாயிருப்பாள். பாருங்க, பிள்ளைகள் ஆசீர்வாதமாயிருப்பார்கள். பாருங்க, குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று சொல்லி சொல்ல இவ்விதமாய் யார் இவ்விதமாய் கர்த்தருக்கு பயப்படுகிறார். கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது அவன் உண்மையாய் நடப்பான், நேர்மையாய் நடப்பான். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனத்தின்படி நடப்பான். இப்படி நடக்கும்போது அவனுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் தன்னால் வரும். சில சமயம் சொல்லுவாங்க, எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, நாங்க எங்க எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, எங்க குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் நன்மை செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வசனத்தின்படி நடந்தாலே ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்கலா வந்துடும். சோத்திரம். பயந்து நடக்கும்போது கர்த்தருக்கு பய இவ்விதமாய் பாருங்க, வசனம் சொல்லுது, இதோ கர்த்தருக்கு பயப்படுவது இவ்விதமாய் எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். மனைவியின் ஆசீர்வாதம், குடும்பத்துல ஒரு மனைவியின் ஆசீர்வாதம், ஒரு குடும்ப ஆசீர்வாதமா இருக்கணும், சமாதானமா இருக்கணும்னா அந்த மனைவி எப்படி இருக்கணும்? அவருக்கு பயந்து நடக்க வேண்டும், கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். அப்படியானால் அப்படி நடக்கிற குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கும், சமாதானமாய் இருக்கும். பாருங்க, சண்டை வந்துகிட்டே இருக்கும். சில குடும்பங்களை பார்க்கும்போது பயங்கரமான சண்டை வரும். புருஷன் சொல்றது மனைவி பிடிக்காது, மனைவி சொல்றது புருஷனுக்கு பிடிக்காது, அப்புறம் இவங்க சண்டை போடுறது பிள்ளைகளுக்கு பிடிக்காது. இப்படியே சில குடும்பங்கள் சமாதானத்தை இழந்திருக்கிறது. காரணம், கர்த்தருக்கு பயப்படும் பயம் இல்லாதனால். இந்த நாட்கள் அருமையானவர்களே, கர்த்தர் இந்த கால வேளையிலே நம்மை பார்த்து சொல்கிற வசனம், தேவனுடைய பிள்ளைங்க பாருங்க, பயப்படுற மனுஷனுடைய குடும்பம் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்போ கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எப்போ ஆசீர்வதிப்பார் என்றால் அவருக்கு பயப்படும் பயம் இருக்கும்போது. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் என்றால் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படுகிற மனுஷன், வார்த்தையின்படியே நடக்கிற மனுஷன், அவருடைய வசனத்தின்படியே நடக்கிற மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நாட்கள்ல நாம் எதெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதெல்லாமோ கடவுள் அது பண்ணணும். இது சில குடும்பம் நான் போய் பார்த்துருக்கிறேன், ஒவ்வொரு வீட்டுல அப்படியே தொங்கிக்கிட்டே இருக்கும்.
அங்க ஒண்ணு தொங்கும், இங்க ஒண்ணு தொங்கும், நிறைய. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது எங்க குடும்பத்துல அடிக்கடி சண்டை வருது, அதுக்காக தான் இது பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இது எங்க பிள்ளைங்க சொன்னபடி கேட்கல, அதுக்காக பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ சமாதானம் சந்தோஷத்துக்காக பலவேறு வழிகளை தேடி போகிற நாட்களிலே கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுது பாருங்க. அவன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷன், ஆஹ் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். பாருங்க, அவன் கையின் பிரயாசத்தை முதல்ல வந்து அது சொல்லப்பட்டிருக்கு, அவன் கையின் பிரயாசத்தை அவன் சாப்பிடுவான், குடும்ப ஆசீர்வாதம். ரெண்டு காரியம் மிக முக்கியமான. கையின் பிரயாசம் என்றால் அவன் வேலை செய்து அவன் சாப்பிடுகிற ஒரு ஆசீர்வாதம் வரும். அதுதான் மிக முக்கியமான ஆசீர்வாதம். இன்னைக்கு எத்தனையோ பேர் பலவிதம் ஒரு நாளைக்கு இஷ்டம் போல சம்பாத்தியம் பண்றாங்க. ஆனா அதுனால அவங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. அவன் கையில வீட்டுக்கு வரும்போது ஒண்ணுமே இருக்காது. காரணம் என்னன்னா, அது தவறான வழியில போயிடும். கர்த்தருக்கு பயப்படும் பயம் இல்லாதனால வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி சம்பளம் வந்துடும், உடனே போயிடும். காரணம் என்னன்னா, அந்த ஆசீர்வாதம் தங்குவதில்லை. இதுக்கு என்ன காரணம்? கர்த்தர் பயப்படும் பயம் இல்லை, வசனத்தின்படி நடக்கிறது இல்லை. அதனாலே அப்போ கையின் பிரயாசத்தை அவன் சாப்பிடும்போதே ஒரு ஆசீர்வாதம். பாரு, உண்மையாய் செவி கொடு. உபாகமம் இருபத்தெட்டு அதிகாரத்தை படிக்கிறோம். ஒரு மனுஷன் தன் வார்த்தை உண்மையாய் செவி கொடுத்தால் கீழே சொல்லப்பட ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து பலிக்கும். பாருங்க, நம்ம மற்றவங்க எல்லாம் ஜெபம் பண்ணணும், அவங்க வந்து கை வைக்கணும், இவங்க லெட்டர் போடணும், அங்க ஃபோன் பண்ணி பேசணும்னு எல்லாம் கிடையாது. வசனத்தின்படி நீங்க நடக்கும்போது இது உங்களை தேடி வரும். எப்பொழுதெல்லாம் நீங்க லைட்டு சுவிட்ச் ஆன் பண்றீங்களோ அப்பொழுதெல்லாம் இருட்டு போயிடும். எப்பொழுதெல்லாம் நீங்க சுவிட்ச் ஆஃப் பண்றீங்களோ அப்போ இருட்டு வந்துடும். இதுதான் அங்க எது நீ இயற்கை. எப்போ சூரியன் வெளிச்சம் வரலன்னா பாருங்க, புயல் அடிக்குது, சூரிய வெளிச்சமே வரல அப்படின்னா இருட்டா தான் இருக்கும். ஆனா அதே சமயத்துல வெளிச்சம் வந்துட்டுனா வெளிச்சம். அதுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படும் பயம் இருக்குமானால் விதமான ஆசீர்வாதம். அவன் கையின் பிரயாசத்தை அவன் சாப்பிடுவான், அவன் வேலை செய்து அவன் சாப்பிடுவான். இல்லாவிட்டால் அவன் வேலை செய்கிறதை மற்றவர்கள் சாப்பிடுவார்கள். வட்டிக்காரன் சாப்பிடுவான். எப்படி சாப்பிடுவான்? வட்டி வாங்கி வாங்கி செலவங்கெல்லாம் ஒன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருப்பாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் வட்டி கட்டியிருப்பாங்க. இப்படியே வட்டிக்காரன் வாங்கிட்டு போயிடுவான். வீட்டுல சமாதானம் இல்லை, ஒழுங்கான சாப்பாடு இல்லை, நிம்மதி இல்லை. காரணம் அவருடைய வாழ்க்கையில தேவனுக்கு பயப்படும் பயம். பாருங்க, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய். அப்ப இந்த ஆசீர்வாதம் எப்போ வரும்? தேவனுக்கு பயப்படும் போது வரும். நீங்க அநேக பணம் காசுகளை நிறைய வரத்தான் செய்யுது. இன்கம் வருதான பொருளாதாரத்திலே சாப்பாட்டுக்கு வழி இல்லாத குடும்பங்கள் எத்தனையோ இருக்கிறது. இதுக்கு காரணம் ஒன்றும் இல்லை, கர்த்தருக்கு பயந்து நடந்து பாருங்க. அவருடைய ஆசீர்வாதம், அவன் கையின் பிரயாசத்தை அவன் டெய்லி வேலை செய்து அவன் சாப்பிடுறது கர்த்தர் கொடுத்த ஒரு ஆசீர்வாதம், ஒரு பாக்கியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவன் மனைவி ஒரு ஆசீர்வாதமாக இருப்பாள். பாருங்க, அந்த மனைவி ஆசீர்வாதமா இருக்கும்போது அவங்க பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பார்கள். பிள்ளைகளை பத்தி சொல்லும்போது கீழ்ப்படுகிற பிள்ளைகள். பாருங்க, நம்ம கீழ்ப்படியும், பிள்ளைகளை கீழ்ப்படியும், கர்த்தருடைய கீழ். இன்னைக்கு பிள்ளைகள்னால எத்தனை குடும்பத்துல பிரச்சனை, பிரிவுகள், சண்டைகள், குடும்பத்தினால பயங்கரம். பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் எல்லாம் கீழ்ப்படுகிறது இல்லை, பசங்க கீழ்ப்படுகிறது. இதனால குடும்பத்துல சச்சரவுகள், சமாதானம் இல்லை, ஆனா ஆசீர்வாதம் இல்லை. வசனம் சொல்லுது, முதல்ல கையின் பிரயாசத்தை அவன் சாப்பிடுவான், ரெண்டாவது மனைவி ஆசீர்வாதமாக இருப்பாள், மூன்றாவது பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பாள். ஒலிமர கன்றுகளை போல கன்றுகளைப் போல இருப்பார்கள், அந்த குடும்பத்தில் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள் என்று சொல்லப்படும். இந்த ஆசீர்வாதம் எப்ப வரும்னா, இவ்விதமாய் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு. இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் சற்று யோசனை பண்ணி பாருங்க. கர்த்தருக்கு பயந்து இருக்கிறீங்களா? அப்படியே நம்ம குடும்பம் இன்றைக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும். இது ஆட்டோமேட்டிக்கலா நடக்கிற விஷயம். வசனத்தை கீழ்ப்படியும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களை சேரும், உங்களை வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வந்து சேரும். எப்பொழுது கீழ்ப்படியாம போறோமோ ஆசீர்வாதம் நம்ம விட்டு தூரமாக நிற்கும். இப்பொழுது ஒப்பு கொடுங்க. இந்த காலவெளியிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிற காரியம் உங்க குடும்ப ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யுங்க? கர்த்தருக்கு பயந்து நடப்பேன், நான் பயந்து நடப்பேன், பிள்ளை மனைவி பயந்து நடக்கும், என் பிள்ளைகள் பயந்து நடக்கும். ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையில கூட ஆண்டவரே உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற எல்லா சிறியோரையும் பெரியோரையும் குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதியும். நீர் குடும்பத்தை ஏற்படுத்தினவர், ஏதேன் தோட்டத்தில் ஏற்படுத்தின குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும்னு நினைத்தீரப்பா. ஆனாலும் ஆண்டவரே, உம்மை விட்டு தூரம் போனவர்களுக்காக இறங்கி வந்தீர். இப்பொழுது இந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்க செபிக்கிறோம். உமக்கு பயப்படும் பயந்து உங்கள் வழியில் நடக்கிறவர்களுக்கு இவ்விதமாய் ஆசீர்வதிப்பேன் சொன்னீரே ஆண்டவர். இந்த வசனத்தை அனுப்பி ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள ஆண்டவரே பிள்ளைகள், மனைவி எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து சந்தோஷமாய் வாழ உதவி செய்யுங்க. குறைகள் எல்லாம் மாறட்டும், வறுமைகள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், கண்ணீர்கள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் செய்யும், பெரிய காரியங்களை செய்யும். தாழ்த்தி கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு பயப்படும் பயம் உள்ளவன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். இந்த நாட்கள் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். முக்கிய அறிவிப்பு, நம்முடைய சேனல்ல இருந்து ஆஹ், ஒவ்வொரு புதன்கிழமையும் இரவு ஒன்பது மணி அளவில் எக்ஸ்ப்ளோரிங் பைபிள் ட்ரூத் என்கிற தலைப்பின் கீழ் ஆஹ், ஒரு வேதாகம கேள்விகளுக்கு பதில் கொடுக்கப்படும். ஸோ அதை நீங்கள் தவறாமல் பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.